Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இட்லி சில்லி தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு சுட்ட இட்லியில் மீதி கொஞ்சம் இந்த மாதிரி இருந்ததுங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்கிறதுக்கு நைட்டு சுட்டதாக இருந்தால் காலையில் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா காலையில் நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா ஈவினிங் செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உடனே செஞ்சு செய்கிறப்போ நமக்கு கட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், நம்ம பொரிச்சு எடுக்கவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அதனால் நைட்டு சுட்ட இட்லியில் நல்லா இந்த மாதிரி ஒவ்வொரு இட்லியும் எடுத்து இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா இட்லியும் நான் இந்த மாதிரி பொடுசு பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாணலில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு இட்லியெல்லாம் போட்டு நல்லா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க பொரிக்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க, நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு பொரித்தாலே போதும், ரொம்பவும் நல்லாயிருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடாம டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் நல்லா கேட்டு சாப்பிடுவாங்க, ரொம்பவும் நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரௌனிஷ் ஆனாவே போதும். இப்போ இதெல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வாணலில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் கால் ஸ்பூன், சாம்பார் தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாலாம் பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. பழைய இட்லியும் நீங்கள் தூக்கி போட வேண்டாம், இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாவே இருக்கும். புது இட்லியை விட நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பொரிச்ச இட்லி எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு மசாலா எல்லாம் இட்லியில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்படி நல்லா கலந்து விட்டுடலாம், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கொத்து க மல்லித்தழை தூவி இறக்கிட்டால் சூப்பரான சில்லி இட்லி தயார். Thank you.